அனைவருக்கும் வணக்கம். சற்றமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் இன்று முதல் அமலுக்கு வரக்கூடிய பல்வேறு புதிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு வழங்கக்கூடிய பல்வேறு புதிய சலுகைகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். முதல் கட்டமாக காலையிலே குட் நியூஸ். தமிழகம் முழுவதும் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி இன்று முதல் பல்வேறு புதிய அறிவிப்புகள் வெளியிடப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். முதல் கட்டமாக ஜனவரி மாதம் எட்டாம் தேதி இன்றைய நாட்கள் தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவச பரிசு பொருட்கள் மற்றும் தொகை அனைத்தும் இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன் பிறகு தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் கட்டாயம் இந்த பணிகள் தொடங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஜனவரி மாதம் எட்டாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி வரை ஒரு நாட்கள் நீடித்து பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணிகள் நடைபெற உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். அதன்படி அனைவரும் கண்டிப்பாக ரேஷன் கடைகளுக்கு செல்லும் போது டோக்கன்கள் பெற்றுக்கொண்ட பிறகு அதை காண்பித்து பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தீவிரமடையும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழகத்தில் மீண்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். ஜனவரி மாதம் எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் நாளை நாட்கள் மிதமான முதல் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி அன்றைய நாட்கள் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும், ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சி, அரியலூர், கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரும் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு கன முதல் மிக கனமழையும் அன்றைய நாட்கள் ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டனர். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அன்றைய நாட்கள் கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை தமிழகத்தில் சிறப்பு பேருந்துகள் அனுமதிக்கும் செய்யப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு விடுமுறை நாட்கள் என்பதால் சிறப்பு பேருந்துகள் அனுமதிக்கப்பட உள்ளதாக தற்போது போக்குவரத்துறை அம-, அமைச்சர் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அன்றைய நாட்கள் ஆம்னி பேருந்துகள் அதிக கட்டணம் வசூலிக்கப்பட்டால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது போக்குவரத்துறை அறிவிக்கப்பட்டனர்.
அடுத்தபடியாக மகளிர் உரிமை தொகை ரூபாய் இரண்டாயிரம் சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பு புதுச்சேரி மாநில அரசு தற்போது அறிவிக்கப்பட்டனர். புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பெண்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர உதவித்தொகை ரூபாய் ஆயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த தொகை வரும் ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி அல்லது பொங்கல் பண்டிகைக்கு பிறகு பயனாளிகளுக்கு வங்கியில் நேரடியாக வரவு வைக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை வழங்கப்பட உள்ளதாக தற்போது புதுச்சேரி மாநில அரசு அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக அட ட்ரெய்லரை விடுங்க, ஜனநாயகன் வர்சஸ் பராசக்தி முன்பதிவு வசூல் எவ்வளவு என்பது தற்போது பார்க்கலாம். விஜயின் கடைசி திரைப்படமாக ஜனநாயகன் படத்தில் தற்போது வசூல் அதிகமாக குவிந்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக முன்பதிவு வசூல் நிலவரம் அப்படியே தலைகீழாக உள்ளது. விஜயின் ஜனநாயகன் படம் முன்பதிவு வசூலில் தற்போது வரை ரூபாய் முப்பத்தி ஐந்து கோடிக்கும் அதிகமாக உலக அளவில் வசூல் செய்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் சிவகார்த்திகேயன் நடித்துள்ள பராசக்தி படம் முன்பதிவு வசூலில் உலக அளவில் ஐந்து கோடியை கூட நெருங்கவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். விஜயின் கடைசி திரைப்படம் என்றாலும் அரசியல் பின்னணியுள்ள கதையாலும் ஜனநாயகன் படம் முதல் நாளே பெரிய வசூல் சாதனையை நெருங்கிவிடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். பொங்கல் பண்டிகை முடிந்து மூன்று நாட்கள் தொடர் விடுமுறை, குஷியில் துள்ளி குதிக்கும் பள்ளி மாணவர்கள். பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஐந்து நாட்கள் ஏற்கனவே விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் விடுமுறை என்றாலே பள்ளி கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் ஒரே கொண்டாட்டம்தான். அதுவும் தொடர் விடுமுறை என்றாலே மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. இந்நிலையில் அரையாண்டு தேர்வு முடிந்து டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி முதல் தொடங்கி வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஐந்து நாட்கள் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு விடுமுறை விடப்படுவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை பள்ளி கல்லூரி விடுமுறை விடப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். அதை தவிர்த்து வரக்கூடிய ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தின விழாவை முன்னிட்டு அன்றைய நாட்கள் விடுமுறை, அதற்கு முன்பாக சனி ஞாயிறு ஆகிய வார விடுமுறையாக அன்றைய நாட்கள் சேர்த்து மூன்று நாட்கள் தொடர் விடுமுறை விடப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்த பாமக தொகுதி பங்கீடு நிறைவு, எடப்பாடி பழனிசாமி அன்புமணி ராமதாஸ் கூட்டாக தற்போது அறிவிக்க அறிவிக்கப்பட்டனர். தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழக அரசியல் களம் பரபரப்பு அடைந்துள்ளது. இந்த நிலையில் சென்னை கிரண்வேல் சாலையில் உள்ள அதிமுக பொதுச் செயலரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமியின் இல்லத்திற்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இன்று வருகை தந்துள்ளார். அன்புமணி ராமதாஸ் மற்றும் எடப்பாடி பழனிசாமி ஆகிய இருவரும் சட்டமன்ற தேர்தல் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இந்நிலையில் அவர்கள் கூட்டாக இந்த தேர்தலை சந்திக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர்.
அடுத்தபடியாக ஜனநாயகன் படம் வழக்கில் நாளை தீர்ப்பு, நீதிமன்றம் அதிரடி. விஜயின் நடித்துள்ள ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் கோரிய வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் நாளை ஜனவரி மாதம் இன்றைய நாட்கள் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி இறுதி தீர்ப்பை வழங்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய விசாரணையின் போது தணிக்கை சான்றிதழ் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர், நாங்கள் எங்கள் முடிவை ஏற்கனவே ஜனவரி மாதம் ஆறாம் தேதி இணையதளத்தில் போர்ட்டல் பதிவேற்றம் செய்துவிட்டோம், எனவே நாங்கள் பதில் அளிக்கவில்லை என்பது கூறுவது தவறு என்ற தரப்பு வாதத்தை முன்வைத்துள்ளனர். இந்த திரைப்படம் வரும் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி திரையரங்கில் வெளியாகும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று நீதிமன்றம் வழங்கப்போகும் தீர்ப்பை பொறுத்தே திட்டமிட்டபடி படம் வெளியாகுமா அல்லது ரிலீஸ் தேதி தள்ளி வைக்கப்படுமா என்பது உறுதியாகும். இதனால் ஒட்டுமொத்த திரையுலகமும் விஜய் ரசிகர்களும் இன்று வரப்போகும் தீர்ப்பை பொறுத்து காத்திருக்கின்றனர். முக்கியமாக முக்கிய தீர்ப்பை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரைவு வாக்காளர் பட்டியல் பதினெட்டு வயது நிரம்பியவர்களை சேர்க்க கடைசி வாய்ப்பு, தலைமை தேர்தல் அதிகாரி முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது வெளியிட்டுள்ளனர். அதன்படி தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் வரைவு வாக்காளர் பட்டியல் பெயர் இல்லாதவர்கள் மற்றும் பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என தற்போது தலைமை தேர்தல் அதிகாரி உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டனர். மேலும் இதற்கான விண்ணப்பங்கள் மேலும் அப்டேட்களை பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளனர். ஆகையால் மக்கள் அனைவரும் பதினெட்டாம் தேதிக்குள் கட்டாயம் இதை செய்து முடிக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.